ஆ ஆ ஆ
மக்களே பார்த்துக்குங்க, இந்த இடத்த சுற்றி வீடுகளாக இருக்குது.
சரி, கொஞ்ச நாள் ஆகும்.
மக்கள் அதிகம் வசிக்கிற இடம் இந்த இடம்.
சரி பார்ப்போம்.
இந்த இடத்துல ஒரு சின்ன கோவில் ஒன்று, இந்த கோவில் கட்டிக்கிட்டு இருக்கையில் அதுக்குள்ளே பார்த்துருக்காங்க சின்ன பாம்பு, ஒரு பெரிய பாம்பு ஒன்று, நல்ல பாம்பு.
சரி பார்ப்போம். இங்கிட்டு இருடா.
அந்த பாம்பு வந்து அவங்க கண்ணில் தென்பட்டதுனால அவங்க அடிக்காமல் இந்த மாதிரி அதை பிடிச்சி கொண்டு போய் விட சொல்லி நம்மளுக்கு தகவல் கொடுத்தாங்க.
கிட்ட வா.
அதனால் இப்போ இங்கே வந்திருக்கிறோம். இந்த பாம்பு வந்து இப்போ உங்கள்கிட்ட காட்டுறேன் பாருங்கள். அது பொந்துக்குள்ளே இருக்கிறதுனால உங்களுக்கு தெரியாது, இருந்தாலும் ட்ரை பண்ணி பார்ப்போம். இது உள்ள தான் இருக்குது. இப்போ பிடிக்க போகிறோம். பிடிச்சி யாரும் மக்கள் நடமாட்டம் இல்லாத பகுதியாக பார்த்து கொண்டு போய் ஃபாரஸ்ட் ஏரியாவில் நம்ம விட போகிறோம். பாம்புக்கும் எந்த பாதிப்பும் இருக்கக்கூடாது, மக்களுக்கும் எந்த பாதிப்பும் இருக்கக்கூடாது. அது அது அதனால தான்.